இன்றைய Panjangam ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். வளர்பிறை பிரதமை திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியை திதி. சித்த யோகம். துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஜேஷ்ட சுத்தம், சந்திர தரிசனம், கரவீர விரதம். இன்றைய சுபஹோரைகள். நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளாக வரக்கூடிய யோகமான நாள். காலை ஏழு மணிலேருந்தே, ஏன் நீங்கள் எழுந்திரிச்சதுலேருந்தே இன்னைக்கு நல்ல செய்தி, மனசில் ஒரு தெம்பும் தைரியம் இருக்கும். குடும்பத்தை பற்றின கவலை இருக்காது, குழந்தைகளை பற்றிய கவலை இருக்காது, எதிர்காலத்தை பற்றிய கவலை இருக்காது, மன நிம்மதி ஏற்படும். ஆனால் முன்கோபம் மட்டும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா முன்கோபத்தினால் உங்களுடைய கௌரவம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கோபத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கவலைகள் இருக்கும். பணம் நிறையா வரும். ஆனால் இருந்தாலுமே மனசுல ஒரு பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் வருமானத்தை காட்டிலும் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நினைத்து மன வருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பண வருமானம் ஏற்படக்கூடிய யோகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்லாமல் மேஷராசிக்காரர்களுக்கு இன்று வேலை கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு மன நிம்மதியும் குடும்ப சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படும். ரிஷப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் பயிற்சி ஆகிறாரு காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷங்களுக்கு மேல. இதனால உங்களுக்கு குடும்பத்துல வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும், நிறைய பேச வேண்டியது இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் போன்றவர்களுக்கு வார்த்தை விரயங்களினால் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வார்த்தை விரயங்கள் மட்டுமல்லாமல் பண விரயங்களும் ஏற்படும். ஆனால் அந்த பண விரயம் எதிர்கால லாபத்திற்கு உண்டான அடித்தளமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், செல்வாக்கு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன வருமானம் ஏற்படுறது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் சில முக்கிய நிகழ்வுகள் அல்லது முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட யோசனைகள் அங்கீகரிக்கப்படும். தனிப்பட்ட யோசனைகள் குடும்பத்துல மரியாதை பெற்று தரும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இளம் வயது பிராயத்தினருக்கு நண்பர்கள், புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த செலவுகள், குழந்தைகள் சார்ந்த செலவுகள், இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக, உத்தியோக ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும். அந்த கடின உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை பெறுகின்ற பொழுது உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. காலை ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் அதுக்கப்புறமா உங்க ராசிக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு மனச்சோர்விலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். செலவுகள் குறையக்கூடிய ஆரம்பம், அதாவது ஒவ்வொரு செலவாக குறையக்கூடிய நேரம். ஆரோக்கியத்தினால ஏற்பட்ட செலவு, வீடு மனை சார்ந்த செலவு, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த செலவு, உங்களுடைய தொழில் ரீதியான இடமாற்ற செலவு, கௌரவத்துக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணிடுவீங்க. அதாவது கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி கௌரவத்துக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தது. அந்த செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலைச்சல்கள் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலா உங்களுக்கு சில முன்னேற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். இடமாற்றம் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு இடமாற்றம் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பண உதவியை பெறுவதற்கும் பண லாபத்தை ஏற்படுத்துவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் ஐந்து கிரக சேர்க்கை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும். அதன் பிறகு விரயஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறார். ராசிநாதன் விரயஸ்தானத்துக்குள்ள வரதுனால உங்களுக்கு அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் கவலைகள் ஜாஸ்தியாகும். மனசுல இருக்கிற தேவையற்ற கவலைகளை தவிர்ப்பது நல்லது. கௌரவம் சார்ந்த மதிப்பு சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி அதை சரி செய்வதற்கு செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அவர்களுக்கு உதவிகரமாக இருந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படும். செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களையும் திருத்தி உங்களுக்கும் நல் நல் மதிப்பை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். சில சமயங்களில், அதாவது மத்தியானம் ஒரு காலை ஒரு எட்டு மணிக்கு மேலேருந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் கடன் கொடுத்து உதவுவீர்கள். இன்று விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்காக அல்லது குழந்தைகளின் குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகள் உங்களுடைய சேமிப்புகளை கரைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேல கடந்த கால தவறுகளை நினைத்து மனம் வருந்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மன எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க வியாபாரியா இருந்தா பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதனால கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் என்னதான் சந்தோஷமான செய்திகளாக இருந்தாலும் அனாவசியமான கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு கோபமான வார்த்தைகளை த தவிர்ப்பதன் மூலமாக வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்க முடியும்.
அலுவல் ரீதியாக இதுவரை கிடைக்காமல் இருந்த அல்ல அல்லது தள்ளி போய் கொண்டிருந்த உங்களுடைய ப்ரமோஷன் விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். வாழ்க்கை துணை மற்றும் உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியாக நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உங்களுக்கு நெகட்டிவ் தான். ஆனால் இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு உங்கள் நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது போல ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசாங்க வகையில் இருந்த தடைகள் விலகிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. அரசு பதவியில் இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான செய்திகளை சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு சில நல்ல ஆலோசனைகள் கிடைத்து குடும்பத்தில் குழந்தைகளுடைய தேவைகளுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை எட்டு மணி வாக்குல ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தசமஸ்தானத்துக்கு வராரு. அதனால உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கோ சொந்த நிலம் வாங்குறதுக்கோ ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. அதாவது எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரே அப்படின்னா உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்குது கிடைப்பதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை விலகும். எதிரிகள் தொல்லை விலகிறதுனால உங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அந்த சேமிப்பு முதலீடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பூமி தொடர்பான வித விஷயத்தில் முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசாக வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடின முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் அல்லது தந்தை வழி உறவினர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் மாத்ருகாரகன், மாத்ருஸ்தானத்தை நாலாம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு யோகம். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ சங்கடங்கள் குறையதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாளைக்கு பிறகு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் இன்னைக்கு அவசரப்பட்டு எதையாவது வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத சஞ்சலங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அஃபீஷியல் சைடில் ஏன்னா பத்தாம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிறாரு. அதனால சந்திரன் உங்களுக்கு சுகத்தை தரணும். ஆனால் அதே சமயம் என்றைக்குமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் தான் சில தேவையில்லாத சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் விட்டு உங்கள் பேரையும் உங்களுடைய தராதரத்தையும் குறைத்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் உங்களுக்கு நிம்மதி. அலுவலக ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அஷ்டமஸ்தானம், அதாவது சந்திராஷ்டமம், மனக்குழப்பம், குடும்பத்தில் வாக்குவாதங்கள், தேவையற்ற சஞ்சலங்கள், அதாவது உங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் சம்மந்தம் இருக்காது. சொல்ல ஏதோ ஒரு விஷயத்தை நினைப்பீங்க இதை பேசணுன்ட்டு, ஆனால் அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை பேசி உங்களுக்கு நீங்களே எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வார்த்தை தான், குறிப்பாக உங்கள் நாக்கு தான் உங்களுக்கு எதிரி. இன்னைக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும், ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில வேலை பளு அல்லது வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வேலை மாற்றம் உங்கள் குடும்பத்தில் குடும்பத்தை விட்டு சற்று பிரிந்திருப்பதற்கோ குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஒன்றா உங்கள் குடும்பத்தினர் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க, இல்லாட்டி நீங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்களுக்கு மதியத்துக்கு மேல் அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். அஃபிஷியலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போனால் வீட்டு வே வீட்டு வேலையை பண்ணலான்னு ஆரம்பித்தா ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வரும். உடனே இந்த க்ஷணம் இங்கே வாங்க, இந்த இந்த டாக்குமெண்ட் எங்கே வச்சோன்னு தெரியல, நீங்கள் தான் தேடி கொடுக்கணுன்ட்டு. சரி, ஆ வீட்லேருந்து ஆஃபீஸுக்கு போனால் அங்கே போனால் கடைசியில் உங்கள் டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட் வந்து யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் ஆஃபீஸில் ஆஃபீஸுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரும். ஒன்றா வீட்டில் ஏதாவது ஒரு லீக் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சஞ்சலத்தை ஏற்படுத்தும். முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்க. கணவன் மனைவி உறவுலையும் பெருசாக பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்தடி சண்டை வராமல் பார்த்துக்கோங்க. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய கிளைண்ட்ஸ் கிட்ட கூட கோபப்பட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனியின் பார்வையில செவ்வாய் வந்திருக்கிறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன் அல்லது உங்களுடைய நீண்ட நாள் பைல்ஸ் பிரச்சனைகள்லாம் தலைதூக்கும். அதனால உங்களுக்கு மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். மன உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நேர விரயமும் பொருள் விரயமும் ஏற்படும். நீங்க சொந்தமா பிசினஸ் பண்றவராக இருந்தால் இன்னைக்கு முதலீடு பண்ணுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
விருச்சிக ராசி. இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் சப்தமஸ்தானத்துல ஐந்து கிரக சேர்க்கை இருக்கு. அதுக்கப்புறமா சந்திரன் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். அதனால மன சஞ்சலம் ஏற்படும். தடுமாற்றமான வார்த்தைகள் காரணமாக குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது அஃபீஷியலாகவும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, சாதாரணமா ஒரு வார்த்தை ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்துல வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஆரோக்கியத்தை ப-, ப-, பேணி பாதுகாப்பது அவசியமான ஒன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களிடம் அன்புழக பேசினா கூட அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு உங்களின் மீது வன்மத்தை கக்குவார்கள். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும் அல்லது தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வீண் அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எடுத்த முயற்சியில இழுபறி நிலைமை இருக்கிறதுனால அடுத்தவர்களின் கேலி பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை ஓரளவுக்கு உதவிகரமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயமோ இல்லை உங்களுடைய கடந்த கால கடன் சார்ந்த விஷயமோ மனசுல ஒரு சின்ன கவலையை ஏற்படுத்துறதுக்கு உண்டான நேரம். அதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. இன்னைக்கு கவலை மட்டுமே உங்களுக்கு மிஞ்சக்கூடிய வகையில் இருக்கு. தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் தரக்கூடிய ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். புதிய நபர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அல்லது நீண்ட நாட்களுக்கு முன் தொடர்பில் இருந்த சில நபர்கள், அதாவது உங்களுடைய நீங்க டைவர்ஸ் ஆயிருந்தால் உங்களுடைய கடந்த கால கணவர், நீங்க இளம் வயது பிராயத்தினராக இருந்தால் உங்களுடைய எக்ஸ் லவ்வர், உங்களுடைய கடந்த கால பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட், ஏதாவது ஒரு நண்பர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தொடர்பு இருந்தார், மன வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருப்பீங்க. அந்த நபரை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அல்லது அவரிடம் உதவி பெறுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சந்தோஷமான நிகழ்வா இருக்கா இல்லையாங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அமையும். ஆனால் உங்களுடைய கௌரவம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஒரு டெம்பரவரி ஒரு சின்ன சந்தோஷம்தான், ஆனால் அதுவே பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சப்தமஸ்தானத்துக்கு சந்திரன் வந்தால் சந்தோஷத்தை தரணும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்களை பேசக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். சப்தமஸ்தானத்துல சந்திரன் வந்திருக்காரு. ஆனா அந்த சப்தமஸ்தானாதிபதியோட புதன் ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்காரு. சூரியன் ரோகிணி நாலாம் பாதத்திலும் புதன் ரோகிணி இரண்டாம் பாதத்திலும் இருப்பது உங்களுக்கு தவறான நபர்கள் அல்லது கடந்த காலத்தில் யாரை சந்திக்க கூடாதுன்னு நினைச்சீங்களோ அவர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, நீங்க யார் கூட பழகினாலும் சரி அவங்க கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆக்சுவலா ஏழாம் இடத்துக்கு சந்திரன் வந்தா, அதுவும் வளர்பிறை சந்திரன் வந்தா நண்பர்களால் சந்தோஷம் ஏற்படும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமும் இருக்கும், ஒரு மன வருத்தமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு நண்பர் மூலமாக சந்தோஷமும் பட் மற்றொரு நண்பர் மூலமாக மன வருத்தமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் கடந்த கால கடன்கள் அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயம் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபகரமானதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக இன்னைக்கு வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்காது. கோயிலுக்கு போகலாமா, இந்த தெய்வத்தை பார்க்கலாமா, அந்த சாமியாரை பார்க்கலாமான்ட்டு யோசிப்பீங்க. அதனால உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் மன வருத்தத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு இன்னைக்கு. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பண நெருக்கடிகள் குறைவதற்குண்டான யோகம் இருக்கு. ஆனா வார்த்தையால தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய சூழ்நிலை, அதுவும் குறிப்பா கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்க பேர்ல ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அதுல சிக்கல் வரக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களும் இந்த மாதிரி விஷயங்கள்ல, அரசாங்க விஷயத்துல, பேங்க் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுடைய சுகத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் தொடர்பான விஷயத்தில், உடன்பிறப்புகள் தொடர்பான விஷயத்தில், தந்தையின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்று மதியத்துக்கு மேல சந்திரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். குடும்பம் சார்ந்த கவலைகள் அல்லது குழப்பங்கள் அல்லது வாக்குவாதங்கள் மனசுல ஒரு இனம் புரியாத குழப்பத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடன் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த எதிரிகள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கறதுக்கு உண்டான நேரத்தில் இருக்காங்க. அதனால வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி அரசாங்க எதிரியாக சித்தரிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவிலோ அல்லது குழந்தைகள் உறவிலோ அல்லது உடன் பிறந்தோர் வகையிலோ உங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும், எதிரிகளை வலுவாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்க உங்களை பத்தி உங்க எதிரிகளை கூட்டு சேர்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்த சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கவலைகள் ஏற்படும்.
எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக குறைவு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். கும்ப ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டு அதில் காரிய வெற்றியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள்ல சற்று த தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வழக்கு அல்லது தேவையில்லாத பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா முரட்டுத்தனமா பிடிவாதம் பிடிச்சு முடி முடிவு எடுத்துடாதீங்க. அந்த முரட்டுத்தனம் உங்கள் வளர்ச்சியில் தாமதத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், மன வேறுபாடுகள் விலகிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான முரட்டுத்தனமான செயல்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா நீங்க தவறான முடிவு எடுத்துட்டு அதுக்கு வலு சேர்க்கணுங்கிறதுக்காக நீங்க பேசுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது, நிதானமா இருங்க. அதே சமயம் உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். எல்லார்கிட்டையும் முரண்டு பிடிச்சு சண்டை போடணும்னு நினைப்பீங்க. இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். பங்காளி சண்டை ஏதாவது இருந்ததுன்னா அதுல பிரச்சனை ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களினால் உங்களுக்கு, அதுவும் குறிப்பா பூமி தொடர்பான விஷயத்துல பண விவகாரங்கள் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அந்த சமாளிக்கிறதுக்கு யாரை நீங்க உதவிக்கு நாடுவீங்கன்னா ஒரு பெரிய மனிதரை, உங்களுக்கு தெரிந்த நபர், அவர் பெரிய மனிதராக இருக்கார், சமூக அந்தஸ்து உடையவராக இருப்பார். அவரை நாடி உங்கள் உத உங்களுக்கு உதவி செய்யுமாறு நீங்கள் வேண்டுவீர்கள். அதுக்கு உதவியும் கிடைக்கும். ஆனால் பின்னாட்களில் அவருக்கு எதிராக நீங்கள் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு ஏதாவது உங்க பேர்ல இருந்ததுன்னா அந்த வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு மன நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி குழந்தைகளுடன் ஒற்றுமை ஏற்படும். உங்களை விட்டு உங்க குழந்தைங்க சண்டை போட்டுட்டு உங்க கல்ல குழந்தைகளுக்கு கல்யாணம் எடுத்து அவங்க சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க திரும்பி உங்களை வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. முரட்டுத்தனமா பிடிவாதம் பிடிக்காம முரண்டு பிடி பிடி முரண்டு முரண்டு பிடிக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மீன ராசி. சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சுக அனு அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் போக்கி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் பண்றவராக இருந்தா உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அடுத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம உங்களுடைய வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பிடிவாத குணத்தோடு பேசுவீங்க. தேவையில்லாமல் சில சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் கொடுக்கறத தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூமி தொடர்பான செலவுகள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய குழந்தைகள் உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் குடும்ப சுகத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். குடும்பத்தில் தேவையான அளவுக்கு பணம் இருந்தால் கூட அதை விட ஏதோ ஒரு செலவு வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற கவலை தான் ஜாஸ்தி இருக்குது. அதனால் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டுருமோ அப்படின்ட்டு வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய குடும்பம் சார்ந்த செலவுகள், தாயார் சார்ந்த செலவுகளால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு தொழில் ரீதியான அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.